அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, javvarisi payasam எப்படி பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Thooku Sattii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம தினம் தினம் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் பவுல் எடுத்துட்டு 1/4 கிலோ அளவுக்கு ஜவ்வரிசியை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் எடுத்திருக்கிறது மாவு ஜவ்வரிசி. அதனால ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டு நம்ம ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த டைமில் ஊறிட்டு இருக்க நேரத்தில் நம்ம வந்து பால் காசி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இன்றைக்கி செய்ய போகிற பாயாசத்துக்கு நம்ம ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்துக்கலாம். ஒரு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா நம்ம ஜவ்வரிசி வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா இருந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சர்க்கரை பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சர்க்கரை வந்து நம்ம வீட்டில் அரைச்சி எடுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மாவு பதத்தில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது மாவு பதத்தில் கலந்துட்டு நம்ம சின்ன சின்னதாக ரவுண்ட் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அது மாதிரி எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் சின்ன சின்னதாக ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துட்டு நம்ம காய்ச்சின பாலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் கொதி வரட்டும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜவ்வரிசி உருண்டையை காய்ச்சின பாலில் சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு ஒரு பவுலில் வந்து ஜவ்வரிசி பால் பவுடரும் சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு 4லேருந்து 5 குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு லைட்டாக சுண்டுற அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச பிஸ்தா, பாதாம், முந்திரியெல்லாம் சேர்த்துக்கோங்க. சுவையான javvarisi payasam ரெடி.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் பாயசம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.